குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய 2026 புத்தாண்டானது துளாராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த வருட துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த வருடம் எந்த நட்சத்திரத்தில் பிறக்குது, என்ன லக்னத்தில் பிறக்குது, வருட துவக்கத்தில் கிரகநிலைகளினுடைய ஆதிக்கம் இந்த வருடத்தை எப்படி நடத்தி நடத்தி கொண்டு போக போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். ரெண்டாவது, பொதுவாகவே இந்த வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி தான் வருட பலனானது சொல்லப்பட்டு, அப்படி பார்க்கும்போது வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு இந்த மூன்று கிரகங்களும் நகர்வுகளை மையப்படுத்தி தான் அந்த வருட பலன் சொல்லப்படுது. அது என்ன சார் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷமாக அதை எடுத்துக்கும். அப்படிப்பட்ட கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்கிறோம். சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 2.5 வருஷம் ஆகும். ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு 2.5 வருஷம் ஆகும் சனிக்கு. அதே போல் ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராகு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு 1.5 வருஷம் எடுத்துக்கும். கேதுவும் சேம். குரு பகவான் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்குவார். அப்போது இந்த 3 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள். ராகு கேதுவை ஒரு கிரகமாகவே கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கிரகங்களுடைய நகர்வை மையப்படுத்திட்டு வருட துவக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வருட பலனானது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. கூடவே இன்னும் சில சூட்சமங்கள் வருட பலன் சொல்கிறதுல இன்னும் சில சூட்சமங்கள் இருக்குது. அதையும் நம்ம கையாண்டு இந்த வருஷம் துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் என்ன நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியில் பிறக்குது. சந்திரன் உச்சமடையக்கூடிய சூழ்நிலையில் இந்த வருடமானது பிறக்குது. இந்த வருட பிறப்பின் போது கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, 3ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன், ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரமா, ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 12ஆம் இடத்துல லக்னம் விழுகுது. துலா ராசிக்கு சந்திராஷ்டம அன்னைக்கு இந்த வருடமானது துவங்குது. என்ன சார் எடுத்ததையுமே பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு பார்த்துட்டா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சந்திராஷ்டமம் அன்னைக்கு நான் வருடம் தொடங்கினா என்ன, அதனால என்ன நெகட்டிவ் ஆகிட போதா? ஒன்றும் கிடையாது. நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு.
ஸோ என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இதுதான் வருட துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகா நட்சத்திரத்தில் அந்த வருடம் துவங்குறதுனால சூரியன் உங்களுடைய லாபாதிபதி, வெற்றியை தரக்கூடிய கிரகம் அப்படின்னால ரொம்ப சௌக்கியமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. குருவினுடைய பார்வையில் இந்த வருடமானது துவங்குது, அதுவும் நல்ல விஷயந்தான். அதே போல் வருடகிரகங்களுடைய பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டோம் அப்படின்னா, குரு பகவான் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் மிதுன ராசியில், உங்களுடைய 9ஆம் இடத்துல. 10ஆம் இடத்துக்கு எப்போ பெயர்ச்சி அப்படின்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதி ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. தென் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்திலேருந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார் அதிசாரத்தில். இதுதான் குருவினுடைய நகர்வு இந்த வருடத்தில். அடுத்து சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேயே தான் இருக்க போகிறாரு. ஆனால் வக்ரம் மட்டும் அடையுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜூலை மாதம் 27ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. டிசம்பர் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது சனி. அடுத்ததாக ராகு கேது. ராகு இந்த வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு, கர்மஸ்தானத்துக்கு கேது பயிற்சி ஆகுது. வருஷ கடைசியில் நடக்கிறதுனால அதை பெருசாக இம்பேக்ட் பண்ண போகிறது கிடையாது நம்மளுடைய சூழலை. இந்த வருடத்தில் ராகு கேதுனுடைய இம்பேக்ட் முன்ன எப்படி இருந்தோ அதே போல தான் இருக்க போது, பெரிய இம்பேக்ட் கொடுக்கறது இல்லை. இப்போ ராகு கேதுவை பற்றி நம்ம கவலையே விட வேண்டியதில்லை. இந்த குருவினுடைய நகர்வுகளும் சனியினுடைய வக்ரமும் சில மாற்றங்களை ஏற்படுத்த காத்திருக்கு. என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். முதல் 5 மாதங்களுக்கு, அதாவது மே மாதம் வரைக்கும் துளாராசி இதற்கு முன்னாடி இவ்வளவு ஸ்ட்ராங்காக இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக எந்த விஷயத்தையும் செய்ததில்லை அப்படிங்கிற அளவுக்கு மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. எதுவும் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக மனசுக்குள்ளே இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. ரெண்டாவது, அந்த உறுதிப்பாடு அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா விதமான செயல்களையும் வெளிப்பட்டு அனைத்து விதமான காரியங்களையும் வெற்றியுடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. முக்கியமாக எதிர்ப்புகளை சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களிடம் வரப்போகிறது. காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுவும் சரி செய்யப்படுது. காலி நிலம் வாங்க முடியல, விற்க முடியல, பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நம்மளுக்கு சரி ஆகுது. மூன்றாவதா, மூன்றாவதா, வேலையில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம தான் ரொம்ப சூட்டிப்பாக இருக்கிறோமே, ரொம்ப வேகமாக செயல்படுறோமே, எதுவும் நம்மளால் முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்துடுது இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீடு நம்மளுக்கு வந்துடுது. அதே நேரத்தில் இங்கே ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் என்ன அப்படின்னா, அந்த உடல் ரீதியான அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அதாவது எதிர்பாலினத்தின் மீது அதீத விருப்பமும் ஆசைகளும் வர ஆரம்பிக்கும். இல்லை, ஆல்ரெடி நான் அப்படி தான் இருக்கேன், ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ அது கண்ட்ரோல் ஆகுது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ எதிர்பாலினத்தினக்கிட்ட உங்களுடைய அப்ரோச் எப்படி இருந்ததோ அது அப்படியே ரிவர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய பேர்த்துக்கு எதிர்பாலினத்தின் மீது ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய அமைப்புகளை தான் சொல்லுது, குறையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போது அந்த எதிர்பாலினத்தின் மீது ஆர்வம் அதிகரிக்கும் போது ஆல்ரெடி 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது டெம்டேஷன் ஆகிடுது. அதாவது இயல்புக்கு மாறான விஷயங்களில் மனதை செலுத்தக்கூடிய ஒரு சூழலாக துளாராசிக்கு மாறுகிறது. இங்கே சரி தப்பு அப்படிங்கிறது தெரியாது, மனம் விருப்பப்பட்ட காரியத்தை செய்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்கும். அப்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, எது சரி எது தப்பு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய நல்ல வெல்விஷரை கையில் வச்சுக்கோங்க. அவங்களுடைய சொல்படி நடந்துக்கிறது நல்லது. அவங்களுடைய சொல்படி நடந்துக்கிறது நல்லது, அதுதான் நன்மையும் கூட. சுய முடிவுகள் எடுக்காமல் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. தந்தைக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறைவதை நம்மளால் பார்க்க முடியும். அதற்கான தந்தை வழி சொத்துக்களை சரி செய்வதற்கு, அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான ஒரே சொல்யூஷன் இந்த வருட துவக்கத்தில் இருந்த குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. மே மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குலதெய்வம் ரொம்ப தொலைவில் இருக்குது, என்னால் போய் வர முடியல அப்படின்னா காணிக்கை எடுத்து வச்சுடுங்க. ஒரு முறை போயிட்டு வந்துட்டு காணிக்கை எடுத்து வச்சுடுங்க. சரியானா வந்துட்டு வரேன்னு சொல்லி வேண்டிக்கிங்க. மே மாதத்துக்குள்ளே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரெண்டாவதா நல்லா தெளிவாக கேட்க வேண்டிய விஷயம்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களை ஆதரித்து கொள்ளுங்கள். அவர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது மே மாதத்திற்குள்ள. ஒரு முடியாது நடக்காதுன்னு நினைக்கக்கூடிய விஷயம் அக்கம் பக்கத்தினர் உதவியினால நம்மளுக்கு ஃபேவராக நடக்க காத்திருக்கு. ஸோ அந்த உதவிகள் கிடைக்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறீங்க, ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, இதில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும், புதுசாக ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது சின்ன விஷயங்களை மாற்றணும், இல்லை எதை புதுசாக ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா அற்புதமான காலகட்டம் மே மாதம் வரைக்கும்.
அது சம்மந்தமாக என்ன செய்தீங்கனாலும் நெட் ரிசல்ட் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும். நெட் ரிசல்ட் சக்ஸஸ் கொடுத்துரும். ஓகே, இது என்ன செய்யுது அப்படின்னா மே மாதம் வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபேவராக இருந்துட்டு கணவன் மனைவிக்குள்ள வீண் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது. அப்போது 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் அந்த சந்தேகத்துக்கு இன்னும் தூபம் போடுற மாதிரி ஆயிடுது. அப்போது கணவன் மனைவி இடையே எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் இருப்பது நன்மை. சொல்கிறதுக்கு மறந்துடுவீங்க அப்படின்னா எழுதி கூட வச்சு சொல்லிடுங்க. ஸோ ரொம்ப முக்கியம். முக்கியமாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. பெண்கள் உங்கள்கிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருப்பாங்க. துளாராசி பெண்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்கள், ரொம்ப ராசியான பெண்களும் கூட. எங்கே போனாலும் கூட்டம் வந்துடும். நல்லா நேம் அண்ட் ஃபேமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ரொம்ப வெளிப்படையான தன்மையுடைய நபர்களாக இருப்பாங்க. அது இப்போவும் கண்டினியூ ஆகுது. கஷ்டங்கள் நிறையா பார்த்தாச்சு துலா, இருந்தாலும் அதுலேருந்து அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து மீண்டெடு எழுந்து வருவதற்குண்டான ஒரு சூழலை அந்த முதல் 5 மாதம் கொடுத்துருது. எதுனாலும் முதல் 5 மாதத்தில் செஞ்சுருங்க. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் நம்மளுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மற்ற சேனல் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க, எது அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், எதுனாலும் சரி முதல் 5 மாதங்களுக்குள்ளே செய்திடுங்க. அதன் பின்பு எந்த ஒரு காரியம் தொட்டாலும் கட்டாயமாக ஒரு காரியத்திற்கு 2-3 முறை முயற்சி செய்த பின்பே நடக்கும். முதல் 5 மாதம் முயற்சி செய்யாமே நினச்சது நடக்கும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஃபஸ்ட்டு 5 மாதம் ஈஸியாக எல்லாமே நடந்துடும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் பிடிச்சி தொங்கணும். 10 தடவை ஒரு விஷயத்தை செய்யணும். சிம்பிளாக எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் வண்டியில் ஏறி உட்காந்து வண்டி ஸ்டார்ட் ஆயிரும் முதல் 5 மாதம். அடுத்து வரக்கூடிய இந்த 7 மாதங்கள் என்ன ஆகுது அப்படின்னா போட்டு கிக்கரை அடி அடின்னு அடிக்கணும். 10 அடி அடித்ததுக்கப்புறம் தான் 11 அடிக்கு ஸ்டார்ட் ஆகும். உங்களுடைய காரியங்கள் அந்த மாதிரி தான் நடக்க காத்திருக்கு. அப்போது புது மாற்றங்கள், புது முடிவுகள், புது அக்ரிமெண்ட்டு, புது துவக்கம் எதுவாக இருந்தாலும் மே மாதத்திற்குள் செய்து விடுங்கள். மே மாதத்திற்கு பின்பு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு மன ரீதியான திருப்தியை தரவே தராது. என்னதான் லாபத்தில் குரு வந்தாலும் சரி, 10ல் குரு வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, 6ல் சனி இருக்கு, எப்படினாலும் சரி, திருப்தியை தராது. மன திருப்தியை அது தரவே தராது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, கடகத்துக்குள்ளே குரு வர்றாரு, சரிங்களா? எப்போ வர்றாரு? ஜூன் மாதம் 2ஆம் தேதி கடகத்துக்கு குரு வரும்போது குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, குழந்தைக்கான மருத்துவ செலவுகள் செய்துட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அதற்கான நல்ல வழி பிறக்குது. குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை கடகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு துலா ராசிக்கு ஏற்படுத்தி தர்றார். சார் 5ஆம் இடத்தை பார்க்கல, 5ஆம் அதிபதி கூட இல்லை, இல்லை சார் கடகத்தில் இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்துவார்னா கண்டிப்பாக ஏற்படுத்துவார். ஏன்னா குரு வீட்டில் இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதியான சனியை உச்சம் பெற்ற குரு பார்க்குது. ஸோ ஒரு வாய்ப்பு உண்டு. அதுவும் கரு உண்டாச்சுன்னா ஆண் வாரிசு தான் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகப்படி 5ஆம் இடமும் 5ஆம் அதிபதியும் தசாபுத்திகளாக சம்பந்தப்பட்டு வரும்போது கரு உண்டாகும். அதுவும் இந்த சனிக்கிழமை வியாழக்கிழமை இந்த நாட்களில் கரு தங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அந்த சனிக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ அப்போ தான் டெஸ்ட் எடுப்பீங்க. அப்போ தான் கன்ஃபார்ம்னு உங்களுக்கு தெரியும். அந்த சந்தோஷமான ஒரு செய்தி அப்போ தான் வந்து சேரும். ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்பு. அதற்கு முன்பு அதுக்குண்டான வாய்ப்புகள் சற்று குறைவு, சற்று குறைவு. ஓகே, இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைச்சாலும் சரி, அவங்க மூலமாக ஏதாவது வருமானம் வர்ற மாதிரி இருந்தாலும் சரி, அதை முழுமையாக தவிர்த்து விடுவது நல்லது. பெண்கள் மேலதிகாரிகளாக இருக்கும்போது அவர்களால் மிக மிக அதிகமான மன அழுத்தத்தை சந்திக்க காத்திருக்கிறீர்கள். தாய் வழி உறவுகளில் சில சங்கடங்கள் வந்து போகும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு உங்கள் வேலையை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. சங்கடங்களை காது கொடுத்து கேட்டு மனசுக்குள்ளே இறக்கி வேதனைப்பட்டு இருக்கக்கூடிய காலம் இது கிடையாது. பெண்கள்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருங்க. தாய்மை அடைந்த பெண்கள்கிட்ட ரொம்ப தள்ளியே இருங்க. தந்தையினாலே தாயார் மூலமாகவும் மன ரீதியான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம், வாய்ப்புண்டு. ஸோ பட்டும் படாமல் தாமரை இலை போல் தண்ணீர் மேலே இலை மேலே தண்ணீர் இருக்கிற மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில முடிவுகளை எடுத்துக்கோங்க. பெண்களிடம் தள்ளியே இருங்க. அதுவும் தாய்மை அடைந்த பெண்களிடம் தள்ளியே இருங்க. மிகப்பெரிய அவமானம் வந்துடும் தள்ளி இருக்கல அப்படின்னா. நம்பினீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்து விடுவார்கள் வருட கடைசியில். ஸோ கவனமாக இருங்க. ஸோ சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.